Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டுவெண்ட்டி டூ சுற்றுச்சூழல் மேலாண்மை. இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்புக. அதுக்கு உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்பு. இது கீழே வந்து மொத்தம் செவன் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் வேணால் பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காடுகள் அழிப்பினால் மழைப்பொழிவு டேஷ் குறைகிறது. காடுகள் அழிப்பினால் மழைப்பொழிவு குறைகிறது. குறைகிறது answer. Okay, next second question, மண்ணின் மேலடுக்கு மண் துகள்கள் அகற்றப்படுவது டேஷ் மண் அரிப்பு. மண்ணின் மேலடுக்கு மண் துகள்கள் அகற்றப்படுவது டேஷ் மண் அரிப்பு. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், சிப்கோ இயக்கம் டேஸுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டது. காடுகளை அழிப்பதற்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டது. சிப்கோ இயக்கம் டேஸுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டது. காடுகளை அழிப்பதற்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டது. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், டேஸ் என்பது தமிழ்நாட்டில் உள்ள உயிர்கோள பாதுகாப்பு மையமாகும். நீலகிரி. நீலகிரி என்பது தமிழ்நாட்டில் உள்ள உயிர்கோள பாதுகாப்பு மையமாகும். ஓகே, நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், ஓத ஆற்றல் டேஸ் வகை ஆற்றலாகும். புதுப்பிக்கத்தக்க வகை ஆற்றலாகும். ஓத ஆற்றல் என்பது புதுப்பிக்கத்தக்க வகை ஆற்றலாகும். ஓகே, நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், கரி, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு ஆகியவை டேஸ் எரிபொருட்கள் ஆகும். புதை படிவ எரி எரிபொருட்கள் ஆகும். கரி, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு ஆகியவை வந்து என்ன எரிபொருட்கள்னா புதைப்படிவ எரிபொருட்கள் ஆகும். புதைப்படிவ எரிபொருட்கள் இதுதான் வந்து answer. Okay, next seventh question, மின்சார உற்பத்திக்கு மிகவும் அதிக அளவில் பயன்படுத்தப்படும் எரிபொருள் டேஸ் ஆகும். நிலக்கரி ஆகும். மின்சார உற்பத்திக்கு மிகவும் அதிக அளவில் பயன்படுத்தப்படும் எரிபொருள் டேஸ் ஆகும். நிலக்கரி ஆகும். இதோட யூனிட் டுவெண்ட்டி டூவில் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக. அது கீழே உள்ள செவன் கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் டுவெண்ட்டி டூவில் உள்ள சரியா தவறா அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.